நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பதிவுகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து இன்னொரு 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. விவசாய இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. கிராமத்தில் மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. அதனால் வந்து நல்லா வந்து வெயில் கிளைமேட்டெல்லாம் வந்து தாங்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 56,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 56,000ங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20லேருந்து ஒரு 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்குங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.